வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மே மாதம் 1ஆம் தேதி 2024 நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் BharatMatchPoint.com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவரத்தினங்கள், வாஸ்து சம்பந்தப்பட்ட பொருட்கள், கருங்காலி மாலை, மேலும் ராசிக்குரிய எந்திரங்கள் போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு தருவிக்கப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களை அணுகலாம். மேலும் என்னிடம் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வழியாகவோ ஜோதிட பலன் கேட்க விரும்புகின்றவர்கள் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே அழைக்கலாம். குரு பெயர்ச்சி நவக்கோள்களிலே முழு சுபர் குரு பகவான் மட்டுமே. அதற்கு அடுத்ததாகத்தான் சுக்கிரன் முக்கால் சுபர். குருவோ தேவகுரு, சுக்கிரனோ அசுரகுரு. குரு அணியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு, சூரியன், செவ்வாய் போன்ற ராஜகிரகங்கள் ஒரு அணியாக இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற சந்திரன் வளர்பிறையில் குரு அணியை சேர்ந்தவராக இருப்பார். இருப்பினும் சந்திரன் குருவுக்கு நட்பு பாராட்டக்கூடியவர். குரு சந்திரன் சேர்க்கை என்பதே குரு சந்திர யோகம். குரு செவ்வாய் சேர்க்கை என்பதே குரு மங்கள யோகம். குரு சூரியன் சேர்க்கை என்பது சிவராஜ யோகம் என்று குருவுடைய தொடர்பை பெறுகின்றவர்கள் மிக பலம் பெறக்கூடியவராக இருப்பார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு பார்வை கோடி நன்மை என்பதையும் நாம் அறிந்ததே.
குரு பார்வை 5, 7, 9. ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உள்ளது. ஆனால் குரு விசேஷ பார்வை 5, 9, சனி செவ்வாய் போன்றவர்களுக்கு விசேஷ பார்வை இருக்கிறது. இவற்றிலே குருவுடைய பார்வை விசேஷ பார்வை 5, 9 என்கின்ற கோண பார்வை ஏற்படுகின்றது. ஆகையால் தான் குரு பார்வை மிக சிறப்பானது. காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் வீடாகப்பட்ட தனுசையும் 12ஆம் வீடாகப்பட்ட மீனத்திற்கும் அதிபதி குரு பகவான். அவ்வாறு பார்க்கின்ற குரு பகவான் பொன்னவன் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகின்றவர். மே மாதம் 1ஆம் தேதி 2024 மேஷ ராசியிலே இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். ரிஷபராசியிலே 378 நாட்கள் சஞ்சாரம் செய்வார். இவற்றிலே வக்ரமும் அடைவார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 ரிஷபராசியில் வக்ரம் அடைகின்ற குரு பகவான் பின்னோக்கி செல்வார். அவ்வாறு பின்னோக்கி செல்கின்றவர் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அன்று 2025 ரிஷபராசியில் வக்ர நிவர்த்தி அடைவார். அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார் ரிஷபராசியிலே. அவ்வாறு ரிஷபராசியிலே அவர் மே மாதம் 14ஆம் தேதி 2025 வரை சஞ்சாரம் செய்கின்றார். ஆகையால் குரு ரிஷபராசியிலே 378 நாட்கள், 378 நாட்கள், இவற்றிலே 115 நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். இங்கு குரு பார்வை எந்தெந்த ராசிக்கு அமைகின்றது? குருவுடைய 5ஆம் பார்வை கன்னி ராசியின் மீது பதிகின்றது. குருவுடைய 7ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும், 9ஆம் பார்வை மகர ராசியின் மீதும் இருக்கின்றது. இந்த ராசிகள் பலம் பெறுகின்றது, சுப பார்வையை அடைகின்றது. அவை சிறப்பானது. எனவே இந்த மூன்று ராசிகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இந்த 370 நாட்களிலே நன்மைகளும் யோகங்களையும் அடையக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் ஒருவருடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடங்களில் அமர்கின்ற பொழுது பலம் வாங்கிறது. அதுவே குரு பலம். ஆகையால் இந்த பயிற்சியிலே பலம் பெறுகின்ற ராசிகள் எவை என்பதையும் மற்ற ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்கள் இருக்கிறது என்பதை பார்க்கவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்களை பார்க்கின்ற பொழுது கோச்சார வேதைக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது யோகம் செய்யலாம் அல்லது அவயோகம் செய்யலாம். இரண்டும் இருக்கின்றது, நல்லவையும் இருக்கின்றது, கெட்டவையும் இருக்கின்றது. ஆனால் ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது கெட்டது செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு வேதைஸ்தானம் இருக்கும். அந்த இடத்தில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் கெடுதலை செய்யாது. வேதைக்குரிய அந்த கிரகம் வேதகனாக செயல்பட்டு தடுப்பான்.
உதாரணமாக சனி 8இல் இருந்தால் அஷ்டம சனி. ஆனால் சனி 8இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனியால் பாதிப்பில்லை. அதே போலவே குரு 10இல் இருந்தால் தனநாசம், பொருளாதார ரீதியாக பாதிப்பு போன்றவைகள் இருக்கும். ஆனால் குரு 10இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குருவால் பாதிப்பு இல்லை. இதுவே கோச்சார வேதை. நீங்கள் கூகுள் வலைத்தளத்தில் கோச்சார வேதை சார்ட் என்று நீங்கள் சர்ச் செய்தீர்கள் என்றால் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். அவற்றை பார்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய அந்த வேதை சார்ட்டை பார்ப்பதன் மூலம் எவ்வாறு ஒரு கிரகம் நன்மையும் செய்யும், தீமை செய்கின்ற கிரகங்கள் தடுக்கப்படும் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அவற்றையும் நான் உங்களுக்கு விளக்குவேன். இனி நாம் ரிஷபராசியில் அமர்கின்ற குரு பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்குரிய பலாபலன்கள் வரப்போகிறார் என்பதை காணவிருக்கின்றோம். உங்களோட ராசிக்குரிய பலன்களும் உங்களுடைய குடும்பத்தினர் நண்பர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் பாருங்கள். நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. தற்பொழுது நாம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலாபலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, விடாமுயற்சியை கொண்ட உங்களுக்கு இந்த guru peyarchi மிகவும் சாதகமாக அமைந்திருக்கின்றது. 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு குரு வருவது மிகப்பெரிய யோகமாகும். பொதுவாக 7இல் குரு அமர்கின்ற பொழுது ராசிக்கு 3ஆம் இடம் என்கின்ற மகர ராசியிலே வேறு ஒரு கிரகம் அமர்ந்தால் குருவோடைய யோக பலன்கள் தடைபெறும் கோச்சார வேதை அடிப்படையில். ஆனால் 3ஆம் இடம் மகர ராசியிலே மாத கோள்கள், நாள் கோளாகப்பட்ட சந்திரனை தவிர்த்து ஆண்டு கோள்கள் எவையும் சனி, ராகு, கேது போன்றவர்கள் அமராத நிலை குரு யோகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற பெயர்ச்சியாக இப்பொழுது அமைந்திருக்கின்றது. எனவே மார்ச் 1, 2024 முதல் மார்ச் 14, 2025 வரை 378 நாட்கள் நன்மைதான். இவற்றில் 115 நாட்கள் அவர் வக்ரமாக இருந்தாலும் உங்களுக்கு அவை பெரிய பாதிப்புகள் இல்லை. குரு உங்களுக்கு யோகாதிபதி என்பதினால். எனவே குரு 7க்கு வருவது சிறப்பு. 7ஆம் இடம் கணவன் மனைவி உறவை தெரிவிக்கக்கூடிய இடம், நண்பர்கள், பங்குதாரர்கள் போன்றவர்கள் எவ்வாறு உங்களுக்கு அமைவார்கள் என்பதை பொறுத்து அறிந்து கொள்வதற்கு 7ஆம் இடம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, கலத்திரஸ்தானம். அவ்வாறு 7இல் குரு அமர்வது கோச்சாரதியா குரு 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் 5 இடங்களில் யோகம் தருவார் என்றால் 7இல் அமர்கின்ற குருவுடைய முழுமையான 7ஆம் பார்வை ராசியின் மீது வரும்.
விசேஷ பார்வையின் 5ஆம் பார்வை லாபஸ்தானம் என்ற 11ஆம் இடத்திற்கும், 9ஆம் பெருங்கோண பார்வையான 9ஆம் பார்வை ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் வருகிறது. லாபஸ்தானம் 11ஆம் இடம் பலம் பெறுகிறது, ராசி பலம் பெறுகிறது, மேலும் 3ஆம் இடமும் பலம் பெறுகிறது. எனவே இவைகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக அமையும். தொட்டதெல்லாம் வெற்றிகரமாக முடியும், லாபமாக அமையும். மேலும் புதிய முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது தைரியம், துணிச்சல் இருக்கும். உங்கள் எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். சிந்தனை சிதறல்கள் இருக்காது, மனக்குழப்பம் இருக்காது. மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டாலும் அவற்றையே நீங்கள் ஒரு முடிவாக எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் முடிவை நீங்கள் சிந்தித்து எடுப்பீர்கள். அது மிக முக்கியம். நீங்களே சுயமாக சிந்தித்து எடுக்கக்கூடிய நிலை இருக்கும். ஆகையால் இங்கு சனி 4இல் அமர்ந்திருப்பது சிறப்பில்லை. அதுவால் சனி பரிகாரமாக அனுமன் சாலிசாவை கேட்டு வாருங்கள். அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் 11இலே கேது இருக்கிறார், பலம் கொண்டதாக அமைகின்றது. எனவே துறை ரீதியாக தொழில் வியாபார அன்பர்களுக்கு என்று பார்க்கின்ற லாபஸ்தானம் பலம் பெறுகின்றது. ராசியை சனி பார்த்து வந்த நிலையில் மந்த நிலை வந்தது மனதிலே. இப்பொழுது குரு பரிபூர்ணமாக பார்ப்பதனால் மனநிலையில் தெளிவு பிறக்கும். சனி உங்களுக்கு பகை கொண்டவர், செவ்வாய்க்கு பகை கொண்டவரே சனி பகவான். அவர் பார்வை 10ஆம் பார்வையாக ஆட்சி பெற்று நிலையை பார்த்து வந்தார். ஆகையால் மனதிலே குழப்பம், உடல்நலத்தில் பாதிப்பு. ஏனென்றால் சனி குருவையும் பார்த்து வந்தார். 6ஆம் பத்தில் அமர்ந்த குருவை 3ஆம் பார்வையை பார்த்தனால் உங்கள் உடல்நல பாதிப்பு, மனதிலே சஞ்சலங்கள், குழப்பங்கள், தடுமாற்றங்கள் போன்றவை இருந்து வந்த நிலை முற்றிலும் மாறும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள், வெற்றிகளை அடைவீர்கள், செயல்கள் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கின்ற போது உற்சாகம் மற்றும் சுறுசுறுப்பு போன்றவைகள் ஏற்படும். சனி பார்த்து வந்த நிலையில் மந்தமாக, உடல் சோர்வாக, சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனால் சோர்வாகவே இருந்து அடிக்கடி மருத்துவ செலவு வேறு வைத்து இருப்பார் சனி பகவான். அவருக்கு வேற என்ன வேலை, இதுதான். ஆகையால் அப்படிப்பட்டவரை இப்பொழுது குரு ராசியை பார்ப்பதனால் பாதிப்புகள் குறையும். எனவே சனி குருவுக்கு கேந்திரத்திலும் வருகிறார். சனி குருவுக்கு 10இல் வருகிறார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு கேந்திரத்தில் எந்த ஒரு கிரகம் இருக்கின்ற பொழுது அந்த கிரகம் சற்று பலவீனமாக இருந்தாலும் பலம் பெறும், கெடுதல் செய்வதாக இருந்தாலும் கெடுபலன் குறையும். எனவே சனிக்கு குரு கேந்திரத்தில் சனிக்கு 4இலே குருவும் குருவுக்கு 10இலே சனியும் இருப்பதினால் விருச்சிக ராசிக்கு இனி உடல்நல பாதிப்புகள் இருக்காது. எனவே தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக சுறுசுறுப்பாக உங்கள் வேலையில் ஈடுபடுவதனால் உங்களுடைய முயற்சிக்குரிய அங்கீகாரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே உத்தியோகத்தில் உயர்வு, பதவி உயர்வு போன்றவைகள் எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக ஊதிய உயர்வு நன்றாக இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும், எல்லாமே சாதகமாக இருக்கின்றன. ஆனால் பெண்களுக்கான பலன், திருமணமான பெண்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியம் இனி ஏற்படும். ராசியை குரு பார்ப்பதனால் கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி அடையும், சிறப்பு பெறும். ஆகையால் கணவன் மனைவி மட்டுமில்லை, குழந்தைகளாலும் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும்.
ஏனென்றால் ராகு 5இல் இருந்தாலும் ராகுக்கு வீடு கொடுத்த குரு ராசியை பார்ப்பதினால் குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். இவை உங்களுக்குரிய சாதகமான ஒரு நிலை. எனவே உங்கள் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு குருபலம் இருக்கின்றது. மகிழ்ச்சி, சந்தோஷம், திருமண முயற்சியில் சாதகமான பதில்கள், உடல் நல்ல ஆரோக்கியம் மற்றும் உங்களை நீங்கள் உற்சாகப்படுத்திக் கொள்ளக்கூடிய மனநிலை இவையெல்லாம் இருக்கும். திருமண முயற்சியில் தாராளமாக நீங்கள் ஈடுபடலாம். நல்ல வரன் அமையும். அடுத்ததாக கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது களைகட்டும். கேது உங்களுக்கு அறிவை கொடுப்பார். குரு பார்வைப்படுவதனால் கற்பனை திறன் அதிகரிக்கும். உங்களுடைய உற்சாகமான மனநிலை புதிய புதிய படைப்புகள் வெளிவிடும் என்ற ஆர்வத்தை அதிகரிக்கும். இவையெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தையும் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த guru peyarchi அமைந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது. அடுத்ததாக அரசியல். அரசியலை பொறுத்தவரை 4இல் சனி அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கின்ற நிலை. சற்று பதவியில் ஒரு ஆட்டம் கண்டு கொண்டு வந்த உங்களுக்கு இப்போது குரு பார்வை ராசியில் வருவதால் எப்படி எவை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்கின்ற புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். அரசியலே ஒரு சதுரங்க ஆட்டம், அவற்றிலே உங்களுடைய ஆட்டம் இனி ஆதமரிக்கும். வெற்றிகளையும் நீங்கள் அதற்குள் அடைவீர்கள். புதிய பதவிகள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சனி பாதிப்பு இல்லை, இனி இன்னும் சனி பாதிப்பு இருந்தாலும் குருவால் உங்களுக்கு நன்மைகள் இருக்கின்றது, பதவி கிடைக்கும். அதாக மாணவ கண்மணிகள் குரு ராசியை பார்க்காத சனி பார்த்து வந்த நிலையில் படிப்பு உற்சாகம் இல்லாத, ஒரு சுறுசுறுப்பாக இல்லாத, ஆசிரியர்கள் சொன்னாலும் அதை காதில் கேட்டுக்கொள்ளாத ஒரு மனம் இருந்தது மாறும். கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய படிப்பின் மீது உங்களுடைய புத்தகத்தின் மீது கண்கள் செல்லும். எனவே இனி படிப்பில் முன்னேற்றம். இதுவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சிக்குரிய பார்வை பலன் பார்த்தோம். இது ஒரு பொது பலன். உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்த வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் அறிய வரும். இவை தகுந்த ஜோதிடங்கள் எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு ஜாதக பலனை கேட்டறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்க அலைபேசியில் இருக்கலாம், வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் பார்த்தது மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி 2024 செல்கின்ற குரு பகவானுக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டும். இது ஒரு பொது பலன். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் தெரிய வரும். எது பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையிலே தெரிய வரும். பெயர் ஜோதிடம் எல்லாம் இதுக்கு பொருந்தாது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த குரு பெயர்ச்சியிலே உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. வணக்கம்.